ஆசீர்வதிக்கும் தெய்வம் அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையில் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை யோபு இருபத்தி ஒன்பது பத்தொன்பது. என் வேர் தண்ணீர்களின் ஓரமாய் படர்ந்தது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வேர்கள் இறுக பற்றி ஓங்கி பறந்து விரிந்து பூத்து காய்த்து உலகத்தை, இந்த பூமியை பல நாள் நிரப்பும்படி கர்த்தர் செய்வார். நம்முடைய வேர் கிறிஸ்துவுக்குள்ளாக ஊன்றி இறுக பற்றி இருக்குமே என்றால் எதுவும் நம்மை அசைப்பதில்லை. நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும், துன்மார்க்குடைய வேர் ஒரு நாள் அறுப்புண்டு போகும். சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்தால், அதில் தியானமாயிருந்தால், அந்த வார்த்தையின்படி நடந்தால், கர்த்தருடைய சட்டத்தில் சத்தத்தில் சித்தத்தில் பிரியமாயிருந்தால் அவர்கள்தான் நதியோரம் நடப்பட்ட மரம், அவர்கள்தான் தண்ணீர்களின் ஓரமாய் இருக்கிற வேர். நதியோரம் நாட்டப்பட்ட மரத்தின் வேர் எப்போதும் பசுமையாக செழிப்பாக அதன் இலைகள் கிளைகள் என அனைத்தும் சிரித்தபடி மலர்ச்சியாக காட்சி கொடுக்கும். ஆம், ஒரு மரம் பசுமையானதாக இருக்க வேண்டுமென்றால் அதன் வேர்தான் மிக மிக முக்கியமானது. வேர் இல்லையெனில் மரம் இல்லை. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வேர் கிறிஸ்துவுக்குள் நாட்டப்பட்டுள்ளதா? கிறிஸ்துவுக்குள் ஊன்றி இருக்கிறதா? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், அவருடைய வார்த்தையில் பிரியமாயிருந்தால், வேதத்தை தியானித்தால், அவரை உறுதியாய் பற்றி கொண்டால், அவரையே சார்ந்து வாழ்ந்தால், கிறிஸ்துவுக்குள் நாட்டப்பட்ட ஊன்றப்பட்ட வேராக இருந்தால் அதற்கு அனுதினமும் பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடினால் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும், பூத்து குலுங்கும். இந்த வார்த்தை கேட்கும் அன்பு உள்ளங்களே, இதுவரை உங்கள் வாழ்க்கை வறண்டு போய் இருக்கிறதா? ஒரு கனியும் இல்லை, பசுமை இல்லை, மலர்ச்சி இல்லை, எந்த வளர்ச்சியும் இல்லை, முன்னேற்றம் இல்லை, வாழ்வில் இரக்கம்தான். இன்று உன் வாழ்வை இயேசுவுக்கு ஒப்புக்கொடு. இனி உனக்கு வசந்த காலம்தான். இனி இரக்கம் இல்லை, முன்னேற்றம்தான், வறட்சி இல்லை, செழிப்புத்தான். கர்த்தருடைய நதி உன் மீது பாய்கிறது, உன் வேர் படர்கிறது, உன் வேர் உயிர்ப்பிக்கப்படுகிறது. வேர் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் போதும், கனி கொடுப்பாய், இலை உதிராது, நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தரை சார்ந்து இரு, அவரை மட்டுமே உறுதியாய் பிடித்துக்கொள். நீ ஓங்கி படர்ந்து விரிந்து பூத்து குலுங்கி காய்த்து கனி தந்து இந்த பூமியை பல நாள் நிரப்பும்படி கர்த்தர் செய்வார், பசுமையாய் மாற்றுவார், உன்னை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். ஆமென்.